பார்த்துங்க, பெட்ரோல் வந்து மெயினில் தான் இருக்குது. ஒரே கிக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் இல்லைங்க, கிளியராக இருக்குது. கரெக்டாக அஞ்சாவது நாள் நான் இன்றைக்கி வண்டி எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணேன். ஃபுல்லாக பெட்ரோலில் கலக்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா நான் அதில் ஃபில் பண்ணியிருக்கேன். வேற ஒன்றும் செய்யல. ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பம்பு ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு. புது போர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 9500 ருபீஸ் சொன்னாங்க. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்தில் போய் வண்டி ரெடி பண்ணிட்டு வந்தோம் பாருங்க. வண்டி ரெடி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வீடியோ. அது மட்டும் இல்லை, இப்போ நான் கரெக்டாக வண்டி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் ஆச்சு. ஏன்னா நான் கும்பகோணத்துலேருந்து வந்துட்டு வெளியில் 2-3 இடத்துக்குலாம் போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வண்டி எடுக்கவே இல்லை, அப்படியே நின்றுடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 நாளாக நிற்கிது. நான் ஸ்டார்ட்டும் பண்ணல. இப்போ பாருங்க, ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எத்தனை கிக்கில் அது ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே கிக்கிலலாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பார்த்தீங்கன்னா மெயின்ல தான் இருக்கு, கீழே மெயின்ல தான் இருக்கு பாருங்க. மெயின்ல போட்டானா இந்த சைடில் மேலே வந்து ரிசர்வ், கீழே மெயின், அது எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா நான் ஜோக்கை பிடிக்காம ஃபர்ஸ்ட் கிக்கு பண்றேன், ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். ஏன்னா கரெக்டாக 5 நாள் ஆகுதுங்க, ஒரே கிக்கில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, பெட்ரோல் வந்து மெயின்ல தான் இருக்கு. ஒரே கிக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜோக்கு போடல, ஒன்றும் போடல. ஆக்சுவலாக இதுல இருந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் பிரச்சனை பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன இதில் வேலை பார்த்துருக்கோங்கிறத நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ரொம்ப பெருசாலாம் வேலை பார்க்கல, ஏன்னா ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும்னு முடிச்சாச்சு. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிட்டு எடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லியிருந்தேன். கடைசியில் நானே அது பண்ணல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருந்ததுனால என்னால் ஜென்ரல் சர்வீஸும் பண்ணாமல் ஜஸ்ட் ஆயில் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே எடுத்து ஓட்டிட்டு இருந்தேன். அதனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டார்டிங் ட்ரபிள். அது இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்களுக்கு நான் இந்த வீடியோவோட எண்டில் நான் வீடியோ தரேன், நீங்கள் போய் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் இல்லைங்க, கிளியராக இருக்குது. கரெக்டாக அஞ்சாவது நாள் நான் இன்றைக்கி வண்டி எடுக்கிறேன். அது வரைக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணல, ஜஸ்ட் தொடச்சி மட்டும் வைப்பேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதே கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒரே கிக்கில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜோக்கு போடாமல் ஸ்டார்ட் ஆச்சு. அதனால நல்லா இருக்கு. ஸ்டார்டிங் டேபிள் பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. அடுத்தது என்னென்ன வேலை பார்த்துருக்கேங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் கார்பரேட்டர் க்ளீன் பண்ணேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு அதில் ஒன்றும் ஆனால் பார்ட்ஸ்லாம் மாற்றல, அது ஜஸ்ட் க்ளீன் மட்டும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் அந்தாண்ட சைடு இருக்குது, அது க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஆயில் டேங்க், பெட்ரோலில் கலக்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா நான் அதில் ஃபில் பண்ணியிருக்கேன். வேற ஒன்றும் செய்யல. ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பம்பு ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு. நான் ஆனால் அதில் ஆயில் போடாமல் நான் டேரெக்டாக தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அது டேரெக்டாக போட்டு யூஸ் பண்ணுறது ஓகேவான்னு கேட்டிங்கன்னா அது 50-50 தான். ஏன்னா வந்து டைரெக்டாக போடாமல் நம்ம ஆயில் டேங்க் வழியாக போட்டு யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஆயில் டேங்கில் போட்டு நம்ம பெட்ரோல் யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்பீடாக போகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கும், ஸ்லோவாக போகும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கும். இதில் போடாமல் டைரெக்டாக பெட்ரோல் டேங்கில் பெட்ரோல் போட்டு பெட்ரோல் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நீங்கள் பொறுமையாக போனாலும் வேகமாக போனாலும் ஒரே ரேஷியோவில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வந்து யூஸ் ஆகும். இதனால என்னன்னா போரோட ஹெட்ல வந்து உங்களுக்கு பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஸ்டார்டிங் ட்ரபிளும் வரலாம். நான் ரீசெண்டாக வந்து நான் நிறையவே அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்கப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பண்ண வேலைன்னு பார்த்தீங்கன்னா கிளட்சியில் நான் வேலை பார்த்துருக்கேன். கிளட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு கியர் ஒன்று, பில்லியன் கியர்னு சொல்லுவாங்க, அந்த கியர் ஒன்று சேஞ்ச் பண்ணிட்டு ப்ளஸ் கிளட்சி கேஸில் இருக்கிற அந்த ஒரு ரப்பர் இருக்கும், அதை வந்து லேத்தில் கொடுத்து அதை சேஞ்ச் பண்ணியிருக்கான். அது சேஞ்ச் பண்ணோன்னா இதில் கிளட்சில் வர நாய்ஸ் பார்த்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. கிளட்ச் வந்து இப்போ கிளியராக இருக்கு, ஒரு இஷ்யூவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போரில் எனக்கு நாய்ஸ் வருது. நான் அதை வந்து செக் பண்ணேன். நம்ம மெக்கானிக்கிட்ட செக் பண்ணும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, உங்களோட போர் வந்து ஆல்ரெடி ஸ்லீவ் இறக்கிருக்கு, அதனால இனிமேல் இதுல ஸ்லீவ் வந்து இறக்க முடியாது, அதாவது புது போரு நீங்க மாத்திக்கிங்க, புது போர் மாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த போர்ல வர நாய்ஸும் வராது, எல்லாமே அரெஸ்ட் ஆயிடும் அப்படின்னு சொன்னாப்புல. புது போர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 9500 ருபீஸ் சொன்னாங்க. என்கிட்ட அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. சரி இப்போ மாற்ற வேணாம், அப்புறம் மாத்திக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். அப்போ நம்ம மெக்கானிக்கிட்ட நான் கேட்டேன், இப்படியே ஓடலாமா அப்படின்னா, ஓடலாங்க, அதெல்லாம் ஓட்டுற வரைக்கும் ஓடுங்க, இன்னும் முழுசா டேமேஜ் ஆகல, ஆனா டேமேஜ் ஆயிடும், அதுக்கப்புறம் நீங்க முழுசா வந்து புது போரே மாத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்புறம் மாத்திக்கலான்ட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் என்ன வேலை பார்த்தேன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு வேற ஒன்றும் வேலை இல்லை. பாத்தீங்கன்னா கிளட்ச் கேபிள் புதுசா போட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் கேபிள், ஃப்ரண்ட் வந்து பிரேக் கேபிள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டூம் பாத்தீங்கன்னா ஹாலஜன் பல்பு தான் இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இதுல எல்இடி பல்பு மாத்திருக்கான். எல்இடி பல்பு மாத்துறதுக்கு அப்புறம் எப்படி பிரைட்னஸ் இருக்குன்னா அது நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, ரன்னிங்ல பாத்தீங்கன்னா விட்டு விட்டு எரியுது. ஏதோ ஒரு சின்னதா ஒயர் ஷார்டேஜ் ஆகுதா என்னன்னு தெரியல. அதை நான் வந்து மெக்கானிக் ஆல்ரெடி பேசிட்டேன். பேசினதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அந்த சைடு வந்தாலும் வாங்க, நம்ம செக் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க அங்க லோக்கல்ல உள்ள மெக்கானிக்கிட்டே காட்டுங்க அப்படின்னு சொன்னாப்ல. சரி அது என்னன்னு பெண்டிங்ல வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹாரன் இது உள்ள இருக்குதுங்களா, இந்த ஹாரன் பாத்தீங்கன்னா முன்னாடியே இது பிரச்சனையா தான் இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா லைட்டா அடிக்கும், சிலப்ப பாத்தீங்கன்னா வேகமா அடிக்கும். அது பேட்டரி இஷ்யூ பேட்டரி இஷ்யூன்னு சொன்னாங்க. நானா வந்து பேட்டரிலாம் செக் பண்ணி பார்த்தேன், பேட்டரி தரமா இருக்கு, அதனால வந்து பேட்டரி இஷ்யூ கிடையாது, இந்த ஹாரன் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சில ஹாரன்ல பாத்தீங்கன்னா பின்னாடி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும், கொஞ்சம் லோவா கேட்டுச்சுன்னா நீங்க லேசா தூக்கி வைக்கலாம். இந்த ஹாரன்ல என்னன்னா இங்க பாத்தீங்களா ஒயிட்டா தெரியுது பாத்தீங்களா, இது வந்து சீல் பண்ணிருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா நீங்க அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஹாரன் ஒண்ணு நீங்க மாத்திக்கிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கும் கொண்டு போகணும். கொஞ்சம் டைம் இல்லாததுனால ஒரே வழியாக கொண்டு போய் இதையும் லைட்டையும் பார்க்கலான்னு இருக்கேன். கிளட்ச் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் பம்புக்கு பின்னாடி தான் கிளட்ச் செட் இருக்குது. இதில் தான் பார்த்தீங்கன்னா கிளட்ச் அந்த கேஸை கழட்டிட்டு அதில் நம்ம வந்து ரப்பர் அடிச்சிருந்தோம். அதுக்கு பின்னாடி ஒரு கியர் இருக்கு, பிஎன் கியர்னு சொல்றாங்க. அந்த கியரும் சேஞ்ச் பண்ணிட்டோம். இது மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 900 ருபீஸ் வந்துச்சு. ஏன்னா அந்த ரப்பர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம லேத்தில் கொடுத்து தான் ஃபிக்ஸ் பண்ணோம். கியர் வந்து செப்பரேட்டாக வாங்கினோம். அதுவே ஒரு 900 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் பம்பு ஒர்க் ஆகிற காரணத்தினால நம்ம ஆயில் போட்டிருக்கோம். அது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஆயில் பம்புக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஒரு பிளாக் கலர் ஓஸ் தான் இருந்துச்சு. நான் தான் என்ன பண்ணிட்டேன், கிளியராகவே போடுங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் மேக்ஸிமம் இப்போ கிளியராக தான் போடுறாங்க. இருந்தாலும் ஏன்னா அந்த கிளியர் இருக்கிறதுல ஒரு பெனிஃபிட் என்னன்னா, இதில் ஆயில் இறங்குதா ஏறுதா, இது சப்போஸ் ஆயில் பம்பில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், நமக்கு இந்த ஓஸ்லேயே தெரிய வந்துடும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு திரும்ப நம்ம வண்டி எடுக்கலாம். அது ரொம்ப நல்ல விஷயம். பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்காக தான் நான் வந்து கிளியர் ரெண்டுமே கிளியர் ஓஸ் போட சொன்னேன். ஒன்று வந்து இன் ஆகுறதும் ஒன்று அவுட் ஆகுறதும் இப்போ கிளியராக இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன ஒர்க் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வந்து நம்ம ஒரு ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கரகரகரன்னு ஒரு சத்தம் வந்துச்சு. அந்த சத்தத்தை நான் செக் பண்ண சொல்லியிருந்தேன். அப்போ அவர் செக் பண்ணிட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பிரேக் ட்ரம் இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாவே அவர் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்றாரு. இது பார்த்தீங்கன்னா 350 500 அப்படி வரும்னு சொன்னாரு. சரி, அது அப்புறம் பண்ணிக்கலாம்னு விட்டுட்டேன். ஏன்னா இதுல இருந்தா உள்ள இருந்து கரக்கரக்குன்னு சத்தம் வருது. பேரிங்லாம் நல்லா இருந்துச்சுங்க, பேரிங்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி சேக் ஆப்சரும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சேக் ஆப்சர் ஃபுல்லாவே வந்து ரெண்டுமே ஒர்க் ஆகுது. ஒரு இஷ்யூ லீக்கேஜ் கீக்கேஜ் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ல நான் தான் கழட்டி என்ன பண்ணிவிட்டேன், மாத்திட்டேன். ஃப்ரண்ட் இண்டிகேட்டர் பேக்லையும் பேக் இண்டிகேட்டரை ஃப்ரண்ட்லையும் போட்டு விட்டேன். இதனால என்ன இஷ்யூ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பேக்ல இருக்க இண்டிகேட்டர் கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஃப்ரண்ட்ல இருக்கிற இந்த இண்டிகேட்டர் பேக் சைடு பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருந்துச்சு. இதை நான் எப்பன்னா அங்கிருந்து மெக்கானிக் ஷாப்ல இருந்து நான் வீட்டுக்கு வந்துட்டு இன்னொரு நாள் வண்டி எடுத்துட்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா, என்னடா அது இண்டிகேட்டர் கண்ணை கரையர்னு இருக்கான்னு பார்க்குறேன். இது நான் பார்த்த வேலை தான், அதை வந்து யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா இண்டிகேட்டர் ஒரு சைடு தான் எரியுது, இன்னொரு சைடு எரியல. அதுலயும் பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் தான். அது வந்து இங்க நான் அந்த வேலை வரும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால வந்து திரும்ப போக முடியல. அப்புறம் அவர்கிட்ட போனோம்னா ஓகே, அவர் உடனே சரி பண்ணி கொடுத்துருவாரு, போகும்போது பாத்துக்கலாம்னு விட்டாச்சு. வேற ஒரு வேலையும் செய்யல கைஸ், அவ்வளவுதான் நான் செஞ்சேன். இதுவே பாத்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் செலவாயிடுச்சு. அதனால நான் வேற ஒன்றும் செய்யல இப்போதைக்கு. இந்த வண்டியில வேற ஏதாவது நமக்கு வேலை இருக்குன்னு பாத்தீங்கன்னா போர் தான். அதுக்கு ஒரு 10,000 போரு ப்ளஸ் அந்த பிரேக் ட்ரம் இந்த பக்கம் இருக்கு பாருங்க, பிரேக் கேஸ் இது ஃபுல்லா மாற்றணும். அதுக்கு வேற அப்புறம் பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, டயர்லாம் ஓகே ஓடிக்கலாம்னு சொல்லிட்டாப்புல. இது மட்டும் நம்ம மாத்திட்டோம்னா வண்டி எல்லாம் கிளியர் தான். ஸோ அவ்வளோதான் நான் செஞ்ச வேலை. வீடியோவை போடுறேன்னு சொன்னா அதுக்கு தான் அந்த வீடியோ. ஸோ மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்னதுல ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நான் எனக்கும் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய நான் A to Z தெரிஞ்சாலும் கிடையாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சதை என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பாக நம்ம அதை தெரிஞ்சுப்போம்.
வேற பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன், சைலன்சர். நம்ம சைலன்சர் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரொம்ப சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. அது வந்து மெக்கானிக்கே சொன்னாரு, மஃப்ளர் வந்து நீங்க சின்ன மஃப்ளரா போட்டிருக்கீங்க சவுண்டுக்காக, அது ஓகே தான், இருந்தாலும் சிலப்போ அது வந்து ஏதாவது ப்ராப்ளங்கள் வரும், அதனால நீங்க ஒரிஜினல் சைலன்சர் நீட்டா இருக்கும் பாருங்க, 6 ஹோல் சைலன்சர் சொல்லுவாங்க, அதே வாங்கி போட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ஆனா மைல்டா தான் சவுண்ட் வருது, அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா சவுண்ட் வரல, ஆனா ஓகே தான். அந்த ரொம்ப கம்மி தான். ஆக்சுவலா நான் வாங்கினது ஒரிஜினல் கூட கிடையாது, அது வந்து காப்பி தான். காப்பி பார்த்தீங்கன்னா ஒரு 160 ரூபா வந்துச்சு. அது வாங்கி நான் இப்போ போட்டிருக்கேன். ஆனா ஓகே தான், நல்லா இருக்கு. இருந்தாலும் ரொம்ப கம்மியா இருக்கு. இவ்வளவு நல்ல லவுடா நம்ம வந்து ஓட்டிட்டு திடீர்னு இதுல மாறும்போது பாத்தீங்கன்னா நம்ம வண்டியில தான் போறோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளவுதான் கைஸ் நான் பார்த்த வேலை, வேற ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. பேட்டரிலாம் சூப்பரா இருக்குங்க, ஒரு பிரச்சனை இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஸ்பீடாமீட்டர்ல உள்ள சின்ன சின்ன பல்பு தான் மாத்தினா. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தது இது என்ன இப்போ மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கே ரொம்ப ஆர்வமா இருக்கு. கண்டிப்பா நான் அதை பத்தி நான் உங்களுக்கு தனியா போடுறேன், ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன், ப்ளஸ் நீங்களும் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அவ்வளோதான் guys. See guys, see next video. Bye bye bye.